சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற நம்ம அருமை தேவனுடைய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவ வல்லமையால் மட்டுமே சூன்யத்தை அழிக்க முடியும் என்று நாம் தியானிக்கலாம். இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்த காலத்தில் முழு உலகிலும் மிக சக்தி வாய்ந்த ராஜ்யமாக எகிப்து தேசம் இருந்தது. அவர்கள் எப்படி சக்தி வாய்ந்தவர்களாக ஆனார்கள்? அவர்கள் தங்கள் மேம்பட்ட இராணுவ வல்லமையின் காரணமாக மட்டுமல்ல, பில்லி சூன்யம் செய்வதன் மூலமும் சக்தி வாய்ந்தவர்களாக கருதப்பட்டனர். இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் சர்ப்ப மந்திரத்தால் அடிமைகளாக வைக்கப்பட்டனர். முழு உலகமும், ஏன் எகிப்தியர் தலைவர்களும் கூட பாம்பு மந்திரம் அல்லது பில்லி சூன்யத்தால் கட்டுண்டதை மீண்டும் விடுவிக்கப்பட்டு இயல்பு வாழ்வுக்கு திரும்ப முடியாது என்று நம்பினர். இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டித்த இஸ்ரவேலின் தேவன் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு எரியும் முட்செடியில் மோசேக்கு தோன்றி, என் ஜனங்களின் கூக்குரலை கேட்டேன், நீ போய் பார்வோனிடம் என் ஜனங்களை என் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி போகவிடு என்று சொல்ல வேண்டும் என்று கூறினார். இப்போது விடுதலைக்கான நேரம் வந்துவிட்டது. இந்த சம்பவம் நடப்பதற்கு 40 வருஷங்களுக்கு முன்பு தேவ ஜனங்களை விடுதலையாக்கும் வேலையை தன் கைகளில் எடுத்துக்கொள்ள மோசே முயற்சி செய்திருந்தார். அவரது முயற்சி சொந்த மக்களாலேயே முறியடிக்கப்பட்டது. மேலும் எகிப்தின் தலைமையின் கோபத்திலிருந்து தப்பிக்க அவர் வனாந்திரத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. மோசே பயன்படுத்திய தசை பலம், அதாவது மசில் பவர், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விடுதலையை கொண்டு வர முடியவில்லை. தேவன் வனாந்திரத்தில் மோசேக்கு தோன்றிய போது அவனுடைய மேய்ப்பனின் கோலை தரையில் எறியும்படி கூறினார். அந்த கோல் பாம்பாக மாறியது. இதன் மூலம் தேவன் மோசேக்கு என்ன சொல்ல முயன்றார்? சர்ப்ப மந்திரவாதிகளை எதிர்கொள்ள தேவனுடைய வல்லமை இல்லாமல் இஸ்ரவேல் எகிப்தை வெல்ல முடியாது. அவர்கள் எகிப்தியரால் என்றென்றும் கட்டப்பட்டிருப்பார்கள். மோசேயின் கோல் தேவனால் பலப்படுத்தப்பட்ட பிறகு தேவன் மோசேயிடமும் அவனுடைய சகோதரனாகிய ஆரோனிடமும், இப்போது நீ போய் பார்வோனிடம் சவால் விடு, நான் உன்னோடு இருப்பேன் என்று சொன்னார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரின் இரும்பு பிடியிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு மோவாபுக்கு வந்தபோது ராஜாவாகிய பாலாக் ஆச்சரியப்பட்டான். அவன் சூன்யத்தின் மந்திர சக்தியை பற்றி அறிந்திருந்தான். எனவே பிலேயாமிடம் சென்று தேவனின் வல்லமை நிறைந்த மக்களான இஸ்ரவேலர்களை அவனது ராஜ்யத்தை கவிழ்க்காமல் இருப்பதை உறுதி செய்ய தனது கணிப்பு சக்தியை, அதாவது மாய மந்திரத்தை பயன்படுத்தும்படி கேட்டான். அந்த சூழலில் பிலேயாம் பாலாக்கிடம், யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை, தேவன் அவர்களோடு இருக்கிறார் என்று கூறினான். எண்ணாகமம் 23:23. இதனால் தான் இஸ்ரவேல் மீது ஆவிக்குரிய சாபத்தை வைக்க முடியாத பிலேயாம் இஸ்ரவேலை மோவாபின் தேவ பக்தியற்ற பெண்களுடன் கலக்க ஒரு பொல்லாத திட்டத்தை கொடுத்தான். இது இறுதியில் இஸ்ரவேல் மக்களை பாவம் செய்யவும் தேவனுடைய கோபாக்கினையை தூண்டவும் செய்தது. இதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். பரிசுத்தம் தீட்டுப்படுத்தப்படும் போது எதிரி ஒரு தேசத்தை எளிதில் வீழ்ச்சி அடைய செய்வான். அப்போது தேவனுடைய தெய்வீக வல்லமையும் அடைக்கப்படும். உலகில் நாம் யாராக இருந்தாலும் சரி, பாவம் வீழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. அதை பற்றி நாம் நன்கு உணர வேண்டும். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.